Panguni Uthiram வருகின்ற 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டில் ரொம்பவே அழகாக கொண்டாடப்படுது. பங்குனி உத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். தமிழ் மாதங்களில் 12வது மாதமாகிய பங்குனியும் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வரும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளான பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. முருகனுக்கு எந்த விதத்தில் நம்ம விரதம் இருக்கலாம் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் 11 பங்குனி உத்திரம் நாளன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டையும் murugan படம் அல்லது சிலையையும் சுத்தம் செய்ய வேண்டும். வாசலில் கோலமிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். murugan விக்கிரகம், வேல் ஆகியவை வைத்திருப்பவர்கள் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் எளிமையாக அபிஷேகம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் சுத்தமான தண்ணீரில் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து அதை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்குரிய சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்யலாம் அல்லது வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யலாம். எளிமையாக வெற்றிலை பாக்கு, 2 வாழைப்பழம் நைவேத்தியமாக வழிபடலாம். நாள் முழுவதும் வேண்டுதல், குறைகள் என எதையும் சொல்லி முறையிடாமல் முருகனின் நினைவிலேயே இருங்கள். வேண்டுதலை ஒரே ஒரு முறை மனமுருகி முருகனிடம் சொல்லுங்கள். மாலை குளித்துவிட்டு அருகில் உள்ள murugan கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். murugan கோவில் இல்லை என்றால் சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்றும் வழிபடலாம். மாலையில் கோவிலில் தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் அன்று இரவும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். muruga நீயே துணை என நினைத்து முழுவதுமாக அவனை சரணடைந்து விட வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் போது மட்டுமே நம்முடைய வேண்டுதலை முருகனிடம் முன்வைக்க வேண்டும். பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்திரம் நட்சத்திரத்திற்கு என்று தனி சிறப்பு உண்டு. இந்த நன்னாளில் பக்தர்கள் முருகனுக்கு தேர் இழுத்தும் அபிஷேகம் செய்தும் அவர்களது வேண்டுதலின் நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வருவது சிறப்பு. இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சிவபெருமான் ஆலயங்களிலும் திருக்கல்யாண விழா களைகட்டும். பங்குனி உத்திரம் நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாணம் வரும், வரம் கைகூடி வரும், நினைத்த காரியம் நடைபெறும், வேண்டுதல் நடைபெறும்.